தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் இன்று மிகப்பெரிய விஷயத்தை உன் வாழ்க்கையில் செய்ய இருக்கிறேன். அதனால் இந்த பதிவினை முழுவதுமாக கேள். உன் வேண்டுதலை மனதார நினைத்து கொண்டு இந்த பதிவினை கேட்க வேண்டும். அப்படி நீ கேட்கும் பொழுது உன் வேண்டுதல் அப்படியே நடத்தி கொடுத்து உனக்கு சந்தோஷத்தையும் மிகப்பெரிய அதிசயத்தையும் செய்து கொடுப்பேன். ஏனென்றால் ஒவ்வொரு தருணமும் நீ மன கஷ்டங்களோடு, பல ஏமாற்றங்களோடு, துரோகத்தோடு, வலிகளோடு கடந்து கொண்டிருக்கிறாய் உன் வாழ்க்கையில். ஒவ்வொரு நேரமும் இந்த நம்பியவர்களால் தான் உனக்கு பல அவமானங்களும் பல துரோகங்களும் ஏற்படுகிறது. ஒவ்வொரு நேரமும் ஏன் எனக்கு வாழ்க்கையே பிடிக்கவில்லை என்று நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய். என் தங்க பிள்ளையே, நீ கண்ணீர் வடிக்காதே. ஒவ்வொரு நேரமும் உன் வாழ்க்கையில் மாற்றம் வர வேண்டும், மகிழ்ச்சிகள் வர வேண்டும் என்றால் நான் சொல்வது போல சில விஷயங்களை கடைபிடித்தே ஆக வேண்டும். சில தங்க பிள்ளைகள் எனக்கு வீட்டில் இருப்பதே பிடிக்கவில்லை, வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் எனக்கு எதிராக மாறுகிறது என்று மிகவும் மன அழுத்தத்தில் இருக்கிறீர்கள். என் தங்க பிள்ளையே, என்னுடைய திருத்தலத்திற்கு வா. உனக்கு என்ன பிரச்சனையோ என்னிடம் கேள். ஒவ்வொரு நேரமும் உன்னுடைய விடிவு காலம் தொடங்க இருக்கிறது. என்னுடைய திருத்தலம் எங்கிருக்கிறது என்பதை இந்த தொலைபேசியின் மூலியமாகவும் தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ளலாம். என்னுடைய திருத்தலம் செங்கல்பட்டு வையாவூர் என்ற ஊரில் அமைந்துள்ளது. வரம் தரும் வாராகியாக என்னுடைய தங்க பிள்ளைகளுக்கு நான் கேட்ட வரத்தை கொடுத்து கொண்டிருக்கிறேன். அது முதலில் நான் கொடுக்கக்கூடிய வரம் உனக்கு கடனில்லா வாழ்க்கை என்பதுதான். பணப்பிரச்சனையால் பல அவமானங்கள் பட்டு கொண்டிருக்கிறாய். சொந்தங்களும் பந்தங்களும் உன்னை அவ்வளவு அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறது. வேலை வாய்ப்பு இல்லாமல், கடன் தொல்லையால், ஒருவேளை சாப்பாட்டிற்கு கூட இல்லாமல் நீ எவ்வளவு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். என் தங்க பிள்ளையே, இந்த கடன் பிரச்சனையால் ஒவ்வொரு நேரமும் நீ கஷ்டத்திற்கு ஆளாகி இருக்கிறாய். என் தங்க பிள்ளையே, என் திருத்தலத்திற்கு வரும்பொழுது நீ என்ன கேட்கிறாயோ நான் உனக்கு உடனே அளித்து மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் உனக்கு கடனில்லா வாழ்க்கையும் செல்வத்தையும் செழிப்பையும் கொடுத்து உன்னை சந்தோஷமாக பார்க்க வேண்டும் என்பதனால்தான் நான் வரம் தரும் வாராகியாக இந்த உலகத்தில் உதித்திருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. என்னை நினைத்து தாயே எனக்கு உதவி செய்வீர்களா, எப்பொழுது என்னை தேடி வருவீர்கள் என்று கண்ணீர் வடிக்கிறாய். என் தங்க பிள்ளையே, வீட்டில் செல்வம் தங்கவில்லை, எனக்கு நிச்சயமாக கையில் பணம் இல்லாமல் வித்து விடித்தார் போல் இருக்கிறது என்று ஒவ்வொரு தங்க பிள்ளைகளும் கண்ணீர் வடிக்கிறீர்கள். என் தங்க பிள்ளையே, இதோ இந்த நாணயம் இருக்கிறது அல்லவா, இந்த நாணயம் உன்னுடைய பணப்பெட்டியில் வைத்து வழிபடும் பொழுது செல்வங்கள் செழிப்பு லட்சுமி கடாட்சமாக அனைத்தும் உன் இல்லத்தில் அப்படியே செழிக்கிறது. இது என்னுடைய திருத்தலத்திற்கு வந்து வாங்கியும் செல்லலாம், அல்லது இந்த தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு வாங்கியும் கொள்ளலாம். இதை எப்படி வழிபாடு செய்வது, எந்த முறையில் செய்து எந்த பலன் கிடைக்கும் என்பதை அனைத்தையும் இந்த தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ளலாம். ஆனால் மனக்குழப்பத்தை அதிகரித்து கொண்டோ மனசஞ்சலங்களை அதிகரித்து கொண்டோ நம் வாழ்க்கை முடிந்து விட்டது, நம் வாழ்க்கையில் எதுவுமே இனிமேல் நடக்காது, நல்லது நடக்காது, நல்லது கிடைக்காது, எனக்கு உயர்வு கிடைக்காது என்ற எண்ணமானது உனக்கு ஆழமாக பதிந்து விட்டால் நிச்சயமாக நான் என்ன நீ கேட்ட வரத்தையே கொடுத்தாலும் என்னால் நிச்சயமாக சரி செய்ய முடியாது என்பதை இந்த பதிவின் மூலமாக உனக்கு தெரியப்படுத்துகிறேன். எண்ணங்கள் சீராக இருக்க வேண்டும். அப்படி நீ சரிபடுத்தும் பொழுது நீ கேட்ட வரம் எதுவாயினும் நான் கொடுப்பேன். ஆனால் நான் கொடுத்து கொண்டே இருக்கும் பொழுது அந்த நல்ல பலன் கூட உனக்கு கண்ணுக்கு புலப்படவில்லை என்றால் அப்பொழுது எதை சரி செய்ய வேண்டும்? எண்ணத்தை சீர்படுத்த வேண்டும். என் தாய் சொல்லியிருக்கிறார்கள், நான் இப்பொழுதே தொடர்பு கொண்டு நான் பேசுவேன், என் தாய் இல்லத்திற்கு செல்வேன், என் தாய் இல்லத்திற்கு தரிசனத்தை செய்து என்னுடைய தாயில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் குறைகளை கொட்டி என் தாயினுடைய அனைத்து விஷயங்களையும் நான் சந்தித்து ஒவ்வொரு நேரமும் என் தாய் என்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பார்கள் என்று என்னுடைய திருத்தலத்திற்கு என் தங்கப்பிள்ளை ஓடோடி வர வேண்டும். அப்படி நீ வருகையில் என் தங்கப்பிள்ளை எனக்காக நேரத்தை ஒதுக்கி எனக்காக நேரத்தை தாயை பார்க்க வேண்டும், என் தாய் என்னை வர சொல்லியிருக்கிறார்கள் என்று நீ வரும்பொழுது உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறுகிறது. உனக்கான இடத்தை நான் கொடுப்பேன், உனக்கான கடன் பிரச்சனையை சரி செய்வேன். உனக்கு எந்த செல்வம் குறையாக இருக்கிறதோ அது குழந்தை செல்வமாக இருக்கட்டும், அல்லது பணப்பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், ஒவ்வொரு நேரமும் உனக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் ஒவ்வொரு நேரத்திலும் உனக்கு என்ன வேண்டுமோ அதை நான் கொடுப்பேன். என் தங்க பிள்ளையே, மனக்குழப்பத்தை ஏற்படுத்திக் கொள்ளாதே. நம்ம அந்த திருத்தலத்திற்கு சென்றால் நல்லது நடக்குமா, நம் தாய் கொடுப்பார்களா, நமக்கு நல்லது கிடைக்குமா என்ற எண்ணத்தோடு என் திருத்தலத்தை தேடி வரக்கூடாது. அதே போல் இந்த நாணயத்தை வாங்கி நமக்கு கடன் பிரச்சனை தீருமா தீராதா என்ற எண்ணமும் உனக்கு ஆழமாக யோசிக்க கூடாது. நான் சொல்லிவிட்டேன் தங்க பிள்ளையே, என் திருத்தலத்திற்கு நீ என்ன எண்ணத்தோடு வருகிறாயோ அதை நான் நடத்தி கொடுப்பேன். அது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் எண்ணி பன்னெண்டு நாட்களில் உன் வேண்டுதலை நான் நடத்தி கொடுப்பேன். என் திருத்தலத்தில் என்ன கேட்கிறாயோ அது பன்னெண்டு நாட்களுக்குள் நடக்கும். ஒவ்வொரு நேரமும் சந்தோஷம், செல்வம், செழிப்பு, மங்களம், மகிழ்ச்சி என என் தங்க பிள்ளைகளுக்கு அனைத்துமே ஒவ்வொரு நேரத்திலும் வந்து கிடைக்கும். ஒவ்வொரு நேரமும் உனக்கு என்ன வாய்ப்புகள் இல்லையோ அந்த வாய்ப்பை என்னை தேடி நீ வரும்பொழுது அந்த வாய்ப்பானது உன். ஆனால் என் தங்க பிள்ளையே, இது சத்திய வாக்கு. ஒவ்வொரு நேரமும் உனக்கு நான் கேட்டதை சொல்வதை நீ பெறப்போகிறாய். ஆனால் நம்பிக்கையோடு என்னை தேடி வர வேண்டும். உன் வேண்டுதல் பன்னெண்டு நாட்களுக்குள் நான் நடத்தி கொடுப்பேன். உடனடியாக என் திருத்தலத்தை தேடி ஓடோடி வா. உன் வேண்டுதல் என்னவோ பன்னெண்டு நாட்களில் நடக்கும். ஒவ்வொரு நேரமும் உனக்கு சந்தோஷத்தை நான் கொடுப்பேன். ஒவ்வொரு நேரமும் இந்த விஷயமானது, ஒவ்வொரு நேரமும் உனக்கு சந்தோஷமானது, ஒவ்வொரு நேரமும் உனக்கு மகிழ்ச்சியானது கிடைக்கும் பன்னெண்டு நாட்களில். அந்த நேரத்தை நான் கணித்து உனக்கு சொல்லிவிடுவேன். என்று எப்பொழுது என் திருத்தலத்திற்கு வந்து வேண்டுதல் வைக்கிறாயோ அந்த நாட்களில் இருந்து பன்னெண்டாவது நாட்களில் உன் வேண்டுதல் நடக்கும். இது இந்த தாய் உனக்கு சத்திய வாக்காக உரைக்கிறேன். தங்க பிள்ளையே, இது சத்திய வாக்கு. ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு நான் உரைக்க வேண்டியது எது கேட்டாலும் கிடைக்கும் என்று ஆணவத்தோடு கேட்கக்கூடாது. நியாயத்தோடு கேட்கக்கூடிய கோரிக்கையானது பன்னெண்டு நாட்களில் கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. என்னிடம் எந்த விஷயத்தை நியாயமாக கேட்கிறாயோ அது உனக்கு நல்லதாக இருந்தால் நான் நிச்சயமாக செய்து கொடுப்பேன். அதனால் என்னுடைய திருத்தலத்திற்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு கேட்ட வரத்தை கொடுக்கும் நாட்கள் பன்னெண்டு. ஏனென்றால் பன்னெண்டு கிரகங்கள் அமைந்துள்ள விஷயங்கள் அனைத்தும் அந்த கிரகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு சரி செய்து பன்னெண்டாவது நாட்களில் உன் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பேன். ஏன் தெரியுமா என் தங்க பிள்ளையே? பன்னெண்டு என்பது ராசியும் பன்னெண்டு. ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் உனக்கு என்ன ராசி இருக்கிறதோ, என்ன பிரச்சனை இருக்கிறதோ அதை நான் சரி செய்து உனக்கு பன்னெண்டாவது நாட்களில் சரி செய்து கொடுப்பதனால்தான் இந்த பன்னெண்டு நாட்கள் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் பன்னெண்டு நாட்களில் உன் வேண்டுதல் நடக்கும். என் திருத்தலத்திற்கு ஓடோடி வா. உனக்கு என்ன வேண்டுதல் நடக்க வேண்டுமோ அது ஏழரை சனியாக இருக்கலாம், எந்த பிரச்சனைகள் நீ இருக்கலாம், உனக்கு நேரங்கள் சூழ்ச்சிகள் எது செய்வினைகள் இருந்தாலும் நான் அதை சரி செய்து நான் உனக்கு கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. பன்னெண்டு நாட்களில் உன் வேண்டுதல் நடக்கும். என் திருத்தலத்திற்கு ஓடிவா. என் திருத்தலம் எங்கு இருக்கிறது என்று இந்த தொலைபேசியின் மூலியமாக தெரிந்து கொண்டு இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் வரத்தை கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். நீ பெறக்கூடிய நாட்கள் அதே போல் உனக்கு வேண்டுதல் நிறைவேறக்கூடிய நாட்கள் நெருங்க போகிறது. அதனால் என் திருத்தலத்திற்கு வரக்கூடிய நபர்களுக்கு அவர்கள் வேண்டியது பன்னெண்டு நாட்களில் நடக்கும் என்பதை மறந்து விடாதே. மற்றவர்களுக்கும் இந்த பதிவினை உன் பொன்னான கரங்களால் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, நம்மளுடைய வரம் தரும் வாராஹி ஆலயம் வந்து செங்கல்பட்டு வையாவூர்ல அமைஞ்சிருக்கு. நிறைய பேருக்கு லொக்கேஷன் தெரியலன்னு சொல்றீங்க. இந்த லொக்கேஷன் வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி லொக்கேஷன் வாங்கிக்கோங்க.
நம்ம வரம் தரும் வாராகி ஆலயம் காலையில ஒன்பது மணில இருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதே மாதிரி மாலையில ஆறு மணில இருந்து ஒன்பது முப்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும். அம்பாள் வந்து வரம் தரும் வாராகி அமர்ந்திருக்காங்க. நீங்க கேட்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் வந்து அம்பாள் வரத்தை கொடுக்க போகிறாங்க. அதனால எல்லாரும் வாங்க. நாற்பத்தெட்டு நாள் மண்டல அபிஷேகம் நடந்துட்டு இருக்கு. இந்த அபிஷேகம் நீங்க பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க தங்க பிள்ளைங்களா. அம்பாள் வந்து நிச்சயமா என் தங்க பிள்ளைங்களுக்கு எல்லா செல்வம் செழிப்பு எல்லாத்தையும் கொடுக்கணும்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அம்பாளும் நிச்சயமா உங்களுக்கு கொடுப்பாங்க. ரொம்ப சந்தோஷம் தங்க பிள்ளைங்களா.
வந்து சின்ன சைஸ்ல வந்தது. சின்ன சைஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ பெரிய சைஸ்ல வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பின்னாடி வந்து காலச்சக்கரம் போட்டிருக்கோம். அம்பாள் வந்து எட்டு கரங்களோட வராங்க. உங்க பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, செய்வர பிரச்சனை, எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு இல்லத்துக்கும் போயிட்டு அவ்வளவு அற்புதங்கள், வெற்றி, வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், அவ்வளவு விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறாங்க. உறவு பிரச்சனைக்கு பேசாத உறவு கூட பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நாணயம் வந்து ஒரு இல்லத்துக்கு போய் அவ்வளவு கமெண்ட்ஸ், நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மிஸ் பண்ணாம ஒவ்வொரு இல்லத்துலயும் வாங்கி நீங்க வழிபடுங்க. அது எப்படி வழிபடுறத நான் சொல்லிடுறேன். மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு புக் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிங்க. அவ்வளவு விஷயங்கள் நடக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க தங்க பிள்ளைகளா. நன்றி.